அனைவருக்கும் வணக்கம். இந்த புகைப்படத்தை பார்த்தோன்னே நடிகர் அஜித் மேலே பெரிய மரியாதை வந்துச்சு. ஏன்னா நடிகர் அஜித் வந்து ஒரு கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக வந்து திரைத்துறையில் இருக்காரு. அவர் நினைச்சா சாதாரணமாக நடிச்சுட்டு போகலாம். ஆனால் இந்த வயசுலையும் கூட இவ்வளோ படம் நடிச்சு இவ்வளோ புகழ்பெற்ற முறை கூட வந்து கார் ஓட்டுற மாதிரி, பைக் ஓட்டுற மாதிரி, மலையிலேருந்து குதிக்கிற மாதிரி, பாலத்துலேருந்து குதிக்கிற மாதிரி சொல்லி எல்லா காட்சியும் நடிக்கிறாரு. இந்த காட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு வேன்லேருந்து அப்படியே ஜம்ப் பண்ணி இன்னொரு வேனுக்கு குதிக்கிற மாதிரி குதிக்கிறாப்புல. இந்த புகைப்படத்தை பார்த்தோன்னே நமக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அஜித் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நடிக்கிறாப்புல. ஏன்னா எல்லா அவருடைய ரசிகர்கள்லாம் வந்து வலிமை அப்டேட் கொடுங்க, வலிமை அப்டேட் கொடுங்க, வலிமை படத்தோட ஸ்டில்ல வெளியிட்டாங்க போல இருக்க அவருடைய வலிமை படத்துடைய படக்குழு அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். ஏன்னா கடந்த ஒரு வாரம் ஒரு மாத காலமாக, ஒரு மாதம் இல்லை, ஒரு 6 மாத காலமாகவே வந்து வலிமை அப்டேட் தாங்க, வலிமை அப்டேட் தாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து வேளாண் மசோதா, இந்த குடியுரிமை சட்டம், அது இல்லாமல் வந்து சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு, புயல், வெள்ளம் எது வந்தாலும் சரி அதை பற்றி கவலைப்படாமல் வலிமை அப்டேட் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா வலிமை படம் வந்தால் தானே நமக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், மாணவர்கள் வந்து எதிர்காலம் வந்து நல்லா வரும். இப்போ நீட் தேர்வில் வந்து ஃபெயிலாக போனாலும் சரி அதை பற்றி கவலைப்படாமல் வலிமை அப்டேட் வந்து நம்ம எப்பவுமே கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த அப்டேட்டை வெளியிட்டாங்க போல சொல்லி நான் நினச்சேன். அப்புறம் சொன்னாங்க இது வந்து அஜித்தோடைய ஸ்டில் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அஜித் ஸ்டில்னு சொல்லி உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னா, அஜித் எப்படிங்க ஒரு வேன்லேருந்து குதிப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வலிமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு மாஸ்டர் படத்தோட ஸ்டில்லாக இருக்குமோ? இப்போ மாஸ்டர் படத்தோட அப்டேட் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. டீசர் வந்தாலும் கூட ட்ரெய்லர் டீசர் வந்துருச்சு. மாஸ்டர் படத்தில் வந்து ஓடி ஓடி விரட்டுற மாதிரி அடிக்கிற மாதிரிலாம் காட்சிகள் இருக்கு. ஒரு விஜய் தான் போல ஒரு வேன்லேருந்து ஜம்ப் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் இல்லைன்றாங்க. அப்புறம் ஒரு வீடியோ கிளிப்பிங் பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தோன்னா இப்போ கேஜிஎஃப் பார்ட்டுடைய வீடியோவாக இருக்கும் போல இருக்கு. இந்த வீடியோ கடுமையான ஒரு ஆயிரக்கணக்கான ஸ்டண்ட் கலைஞர்களை வச்சு ஒரு பெரிய இந்த பக்கம் வந்து காவல்துறை அதிகாரிகளை வச்சு மோதுறாங்க. இப்போ வலிமை படத்தோ இது கேஜிஎஃப் பார்ட்டுடைய வீடியோ காட்சி போல அது லீக் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சா அதுவும் இல்லைன்றாங்க. என்னடா வலிமையும் இல்லைன்றீங்க, மாஸ்டரும் இல்லைங்கிறீங்க, கேஜிஎஃப் பார்ட்டும் இல்லைங்கிறீங்க, அப்புறம் என்னதான்டா அந்த வீடியோன்னு பார்த்தா அது வேற வீடியோங்க.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
இந்த காணொலியும் இந்த புகைப்படம் வந்து திரைப்படத்தை வந்தது இல்லை, திரைப்பட காட்சியிலும் இல்லை, இது வந்து ரியலாக நடந்த சம்பவம். அது என்ன சம்பவம் அப்படின்னா டெல்லியில் நடந்த விவசாயிகளுடைய போராட்டம். என்னடா இது சினிமாவில் தான் வந்து ஸ்டண்ட் கலைஞர்களை வச்சு பெரிய பெரிய ரோப்பை கட்டி நடிகர் அஜித், விஜய், சரத்குமார், கார்த்தி இவங்கெல்லாம் வந்து பறப்பாங்கன்னு பார்த்தா ரியல் நடந்த எந்த விவசாயி இப்படி வந்து வேன் மேலே ஏறாரு அப்படின்னா நவ்தீப் சிங் அப்படிங்கிற ஒரு 30 வயது இளைஞர். யார் அவர் அப்படின்னா 250 கிராமங்களை சேர்ந்த விவசாயிகள் வந்து டெல்லியில வேளாண் மசோதா என்கிற மிக கொடுமையான மசோதாவை எதிர்த்து போராடுறதுக்காக வர்றாங்க. அந்த 250 கிராமங்கள்ல ஒரு கிராமத்தை சேர்ந்த விவசாயி தான், படித்த பட்டதாரியான ஒரு விவசாயி தான் இந்த நவ்தீப் சிங். இந்த வேன் மேலே ஏறி குதிக்கிறார்ல, இவர் அஜித்தோ விஜயோ விக்ரமோ இல்ல, ஒரு விவசாய இளைஞர், விவசாயி. இந்த விவசாயி என்ன பண்றாரு அப்படின்னா, எதுக்காக இவங்க போராட வர்றாங்கன்னா 250 கிராமங்களை சேர்ந்த விவசாயிகள் வந்து போராட டெல்லியை நோக்கி வர்றாங்க. அப்படி டெல்லி நோக்கி வரும்போது நம்மளோட மாண்புமிகு மரியாதைக்கு பாரத தாயினுடைய தவப்புதல்வன் நம்ம ஐயா மோடியுடைய காவல்துறை வந்து துணை ராணுவம் வந்து என்ன பண்றாங்க, விவசாயிகள் வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க மீது தண்ணீர் பீச்சு அடிக்கிறாங்க.
பேரிகார்டை வச்சு தடுக்கிறாங்க. தண்ணீர் பீச்சடிக்கும் போது விவசாயிகள் வந்து நிலைக்கு தடுமாறி கீழே விழுறாங்க. அவங்களால ஒன்றும் பண்ண முடியல, அவங்க போராட்டத்தை எடுத்துக்கொள்ள செய்ய முடியல, டெல்லிக்குள்ள போக முடியல. அப்படி அந்த விவசாயிகள் முன்னேறி செல்வதற்காக அந்த தண்ணீர் வைக்கிற அந்த அந்த லாரி இருக்கு பாருங்க, அந்த லாரியை வந்து மேலே ஏறி குதிச்சு அவர் இன்னொரு ஒரு கார் மேலே ஏறி, அப்புறம் டிராக்டர் மேலே ஏறி, அப்புறம் இந்த தண்ணீர் பீச்சடிக்கிற இந்த வாகனத்தின் மீது ஏறி அந்த தண்ணீர் பீச்சடிக்கிற அந்த இதை வந்து தடுத்து நிறுத்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் தண்ணீர் பீச்சடிப்பது நிப்பாட்டப்பட்டு. இப்படி விவசாயிகளுடைய போராட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்காக, விவசாயிகளை பாதுகாப்பதற்காக லாரி மேலே ஏறி அந்த தண்ணீரை அமர்த்தினார் பாருங்க. அவர் தான் உண்மையான சூப்பர் ஸ்டாரு, உண்மையான இளைய தளபதி, உண்மையான அல்டிமேட் ஸ்டார். அந்த நவ்தீப் சிங்க்கு நம்முடைய ராயல் சல்யூட்டு. அந்த நவ்தீப் சிங் மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட 10,000த்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் டெல்லியிலேருந்து பஞ்சாப்லேருந்து கிளம்பி டெல்லியை நோக்கி வர்றாங்க. அப்படி வரும்போது நம்முடைய இராணுவம் இருக்குல்ல, நம்முடைய காவல்துறை அதிகாரிகள், டெல்லியின் காவல்துறை அதிகாரிகள் டெல்லிக்குள்ள அவங்கள விடக்கூடாது. ஏன்னா டெல்லிக்குள்ள விட்டா பெரிய பிரச்சனையாயிரும். விவசாயிகள் டெல்லியில் வந்து போராடினா அது மிகப்பெரிய செய்தியாக மாறும். ஏன் போராடணும் கேள்வி எழும்பும். ஏன்னா நம்ம பாரத தாயினுடைய புதல்வர் மோடி அவருடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசு வந்து விவசாயிகளுக்காக என்னெல்லாமோ நலன் செஞ்சுக்கிட்டு சொல்லி 5 வருஷமா நல்ல எல்லா பத்திரிகையும் விலைக்கு வாங்கி எல்லா ஊடகத்தையும் விலைக்கு வாங்கி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் விவசாயிகள் போராடுவதா என்று சொல்லி டெல்லியில் விவசாயியை விடக்கூடாதுக்கு என்னென்ன வகையில் பண்ணணுமோ அன்னென்ன வகையில் பண்ணாங்க. குறிப்பாக வந்து தண்ணீர் பீச்சடிச்சாங்க, அதுக்கு மேலே பேரிகார்டை போட்டு தடுத்தாங்க. அதன் பிறகு வந்து தடியடி, அம்பானி அதானி விட்டுருங்க, நிரவ் மோடி, லலித் மோடி, மல்லையா, இந்த கூட்டம் எல்லாம் 10,000 12,000 கோடிகளை வந்து கடன் வாங்கி கொண்டு இந்தியா விட்டு தப்பிச்சு போச்சு. அந்த கூட்டத்தை வந்து தடியடி நடத்தி அவர்களை பிடிக்கல, அவங்களுடைய நிர்வாகம் அவங்களுடைய நிறுவனத்தை வந்து கைப்பற்றல. லடாக்கை முழுமையாக கைப்பற்றி கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் இந்திய நிலப்பரப்பை ஆக்கிரமித்திருக்கிறது சீன ராணுவம். அந்த சீன ராணுவத்தை அடித்து விரட்ட, அந்த சீன ராணுவத்தை போர் செய்ய துப்பில்லை. பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள், பாகிஸ்தான் தீவிரவாதி சொல்றான், அந்த பாகிஸ்தான் தீவிரவாதி நம்ம இந்திய ராணுவத்தை சார்ந்த ஒரு அதிகாரியை தூக்கிட்டு போயிட்டான், தூக்கி கொண்டு வச்சிருந்தான். சரி, அவனை எதிர்த்து போர் செய்யறதுக்கு, அவனை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு வக்கு இல்லை. இங்க மீனவர்களை நித்த நித்தம் இலங்கை ராணுவம் வந்து சுட்டுக் கொள்ளுது. மீனவருடைய வலையை இருக்குது. சமீபத்தில் ஒரு 25 நாளுக்கு முன்னாடி கூட மீனவருடைய வலையை அறுத்து மீனவரை துப்பாக்கி கட்டி மிரட்டி அனுப்பி சிங்கள ராணுவம், சின்ன சுண்டக்கா நாடு, ஒரு சின்ன பையன் நாடு, அந்த நாட்டு ராணுவம் நம்முடைய மீனவர்களை விரட்டுது. அவனை ஏற்று சண்டை போட, அவனை ஏற்று போர் செய்ய துப்பு இல்லை, வக்கு இல்லை. ஆனால் இந்த நாட்டுக்கு சோறு போடுகிற தெய்வங்கள் அந்த விவசாயிகள் சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். அது அரிசியா இருக்கட்டும், கோதுமையா இருக்கட்டும், பருப்பா இருக்கட்டும், வெங்காயமா இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், ஏதோ ஒன்றை உற்பத்தி செய்கிற எல்லோருமே விவசாயிகள் தான். இப்போ பஞ்சாபில் இருக்கிற வெங்காயமோ பஞ்சாபில் விளைகிற கோதுமையோ நாம சாப்பிட போறோம். இங்கு விளைகிற அரிசியை தானியத்தை அவங்க சாப்பிட போறாங்க. இந்தியா முழுக்க எல்லா விவசாயிகளும் உழைத்தால் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொருவரும் சாப்பிட முடியும். அப்படி நமக்கு உணவை தருகிற அந்த விவசாயிகள், நம் பசியை போக்குற அந்த விவசாயிகள், இந்தியா வந்து ஒரு விவசாய நாடு. இந்தியாவில் வந்து கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கப்படல, இந்தியாவில் வந்து செல்போன் கண்டுபிடிக்கப்படல, இந்தியாவில் வந்து காரோ பைக்கோ வாட்சோ மைக்கோ இந்த ஸ்பீக்கரோ கண்டுபிடிக்கப்படல, இல்லை கேமராவோ கண்டுபிடிக்கப்படல.
ஆனால் இந்தியாவில் இது எல்லாமே கண்டுபிடிக்கப்பதற்கு முன்னாலேயே இந்தியா விவசாயிகளின் தேசம், விவசாயத்தின் தேசம், உலகத்திற்கே சோறு போட்ட நாடு இந்த இந்திய நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்புல விவசாயிகளை காப்பாற்ற வேண்டியது, விவசாயத்தை காப்பாற்ற வேண்டியது ஒரு ஆட்சியின், ஒரு அரசாங்கத்தின், ஒரு பிரதம அமைச்சரின் தலையாய கடமை. அந்த விவசாயிகள் வந்து எதுக்கு போராடுறாங்க? எங்கிட்ட வந்து நிலப்பரப்பு, எங்களுக்கு நிலத்தை கொடுங்க, இல்லை வந்து எங்களுக்கு வந்து பணம் கொடுங்க, இல்லை எங்களுக்கு கடன் கொடுங்க அப்படின்னு போராடல. அவங்க நிம்மதியாக விவசாயம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த விவசாயத்தை கெடுப்பதற்காக ஒரு சட்டத்தை போட்டு வேளாண் மசோதா திருத்த சட்டம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து அவருடைய மிக முக்கியமாக இருக்கக்கூடிய மண்டி முறை. இப்போ தமிழ்நாட்டில் வந்து வெங்காய மண்டி, அரிசி மண்டி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பெரிய அளவில் தமிழ்நாட்டில் மண்டி கிடையாது. ஆனால் பஞ்சாபிய விவசாயிகள் வந்து முக்கியமாக நம்பியிருப்பது அந்த மண்டிகளை தான். நேரடியாக அவங்க வந்து படிப்பறிவு அவங்களுக்கு குறைவாக இருந்தால் கூட அந்த விவசாயிகள் நேரடியாக வந்து அவங்களுடைய பொருட்களை வந்து அறுவடை செய்து அப்படியே கொண்டு போய் மண்டியில் கொடுப்பாங்க. அந்த மண்டியில் அவங்களுக்கு வந்து உடனடியாக காசு கிடைக்கும், அவருடைய கடனை அடைப்பாங்க, பணத்தை வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. இப்படித்தான் ரொம்ப எளிமையான முறையில் அந்த விவசாயிகள் வந்து விவசாயம் செஞ்சுருந்தாங்க. இவன் என்ன பண்றான்? வேளாண் மசோதா திருத்தங்கிற பேர்ல மண்டி முறையை ஒழிக்கிறோம், இடைத்தரகர்களை ஒழிக்கிறோங்கிற பேர்ல நேரடியாக கார்ப்பரேட் முதலாளிகளை கொண்டு இறக்குறான். இப்போ விவசாயிகள் என்ன பண்ணணும்? நேரடியாக மண்டி இருக்காது, இடைத்தரகர் இருக்க மாட்டாங்க, முதலாளிகிட்ட பேசணும். முதலாளி அவன் சொல்ற விலையை தான் சொல்லுவான். முதலாளிகளுடைய வேலை விவசாயத்தை காப்பாற்றுவதோ, விவசாயிகளை காப்பாற்றுவதில்லை. முதலாளின்னு யாரு? அம்பானி, அதானி, லலித் மோடி, நிரவ் மோடி, இந்த மாதிரியான ஆட்கள் அங்கே வந்து முதலாளியாக உட்காருவான். அவனுடைய நிறுவனங்கள் உட்காரும். குறிப்பாக வந்து ரிலையன்ஸ் நிறுவனம் இன்னைக்கு டிமார்ட்னு சொல்லி ஆரம்பிக்கிறான். முழுக்க முழுக்க இந்தியா முழுக்க டிமார்ட் உருவாக்கிட்டான், சூப்பர் மார்க்கெட்டு. இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு நேரடியாக அவன் என்ன பண்ணுவான்? விவசாயிகள்ட்டே கொள்முதல் பண்ணுவான். அப்போ இவன் சொல்றதான் கோதுமை விலை, இவன் சொல்றதான் வெங்காயத்தின் விலை, இவன் சொல்றதான் அரிசி விலை. அப்போ அவன் விலையை தீர்மானிச்சா அடிமாட்டு ரேட்டுக்கு மிக கேவலமான விலைக்கு நாங்கள் கொடுக்கப்படும். அதுவும் இல்லாமல் எம்எஸ்பி என்கிற மினிமம் சப்போர்ட் பிரைஸ், எப்படி எம்ஆர்பி இருக்கோ அப்படி இதுக்கு முன்னாடி வந்து எம்எஸ்பி இருந்தது. அப்போ அது எம்எஸ்பி இந்த புதிய வேளாண் சட்டத்தில் நீக்கப்பட்டிருக்கு. எம்எஸ்பினா மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ல குறைந்தபட்ச ஆதார விலையில ஒரு அரிசியை வந்து 19 ரூபாய்க்கு கீழே ஒரு கிலோ அரிசியை வாங்க முடியாது இதுக்கு முன்னாடி. ஆனால் இந்த வேளாண் மசோதாவில் 10 ரூபாய்க்கு வாங்கலாம், 5 ரூபாய்க்கு வாங்கலாம். அது முதலாளி வைப்பது தான் தீர்வு. அப்போ இடைத்தரகர்களை ஒழிச்சிட்டாங்க. இப்போ இடைத்தரகர் இருந்தால் ஒரு விவசாயி வந்து ஏழுமலை அப்படிங்கிற ஒரு இடைத்தரகர்கிட்ட பேசுவார். ஏழுமலை ஒத்து வரலையா பெருமாள்கிட்ட ஒரு இடைத்தரகர்கிட்ட பேசுவார். பெருமாள் ஒத்து வரலையா முருகன் சொல்லி ஒரு இடைத்தரகர்கிட்ட பேசுவார். முருகன் ஒத்து வரலையா பழனிசாமி சொல்லி ஒரு இடைத்தரகர்கிட்ட பேசுவார். இல்லை பன்னீர்செல்வம் சொல்லி ஒரு இடைத்தரகர்கிட்ட பேசுவார். யாரோ ஒரு இடைத்தரகர்கிட்ட பேசி, ஏன்னா இவங்க பேர்லாம் இடைத்தரகர் பேருன்னு சொல்லி இவங்களாம் இடைத்தரகர், அதனால தான் சொல்கிறேன், அவங்ககிட்ட பேசி விலைக்கு கொடுப்பாரு. இப்போ அந்த இடைத்தரகர்லாம் இல்லை அப்படிங்கும்போது நேரடியாக முதலாளிகிட்ட கொடுக்கணும். முதலாளி சொல்றதான் விலை கொடுத்தே ஆகணும். அப்போ அதனால டெல்லியின் விவசாயிகள் கிடந்த 2 மாத காலமாக என்னைக்கு இந்த வேளாண் மசோதா சட்டம் கொண்டு வரப்பட்டதோ அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக போராடுறாங்க. அதில் உச்சபட்சமாக நாடாளுமன்றத்தில் போய் முறையிடுவது, நாடாளுமன்றத்தை வாயில, நாடாளுமன்றத்தினா நாடாளுமன்றத்தில் போய் அடித்து உடைப்பதோ, நாடாளுமன்றத்தை போய் தீ வைப்பதோ இல்லை, நாடாளுமன்றத்தை வாசல்ல உட்கார்ந்து தங்களுடைய கோரிக்கைகளை, இந்த வேளாண் மசோதா திரும்ப பெறுங்க, மீண்டும் மண்டி முறையை கொண்டு வாங்க, மீண்டும் இடைத்தரகர்களை கொண்டு வாங்க என்று அந்த கோரிக்கை வைப்பதற்காக ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பஞ்சாபிலிருந்து கிளம்பி இதை நோக்கி போறாங்க. போகும்போது அந்த விவசாயிகள் சொல்றாங்க, எப்படியும் வந்து இந்த போராட்டத்தை உடனடியாக செவி எடுக்க மாட்டாங்க, அதனால 6 மாதத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள், ரேஷன் பொருட்கள் 6 மாதத்துக்கு தேவையான ரேஷனை நாங்கள் வச்சிருக்கிறோம், உணவுப் பொருள் வச்சிருக்கோம், காய்கறி எல்லாமே வச்சிருக்கிறோம். 6 மாதம் அங்கே இருந்து சமைச்சு சாப்பிட்டு எங்கள் கோரிக்கை நிறைவேற்றாமல் நாங்கள் பஞ்சாப் திரும்ப மாட்டோம் என்று அந்த விவசாயிகள், பஞ்சாபி விவசாயிகள் சொல்லியிருக்காங்க. அந்த பஞ்சாபி விவசாயிகளுக்கு, அந்த விவசாய தெய்வங்களுக்கு நம்முடைய ராயல் சல்யூட்டும்.
മനസ്സില്ല, കരയാൻ ഞങ്ങൾക്കു മനസ്സില്ല. മുതലാളിത്തമേ നിൻ മുന്നിൽ ഇനി മുട്ടുമടക്കാൻ മനസ്സില്ല.
சரி, ஆனால் 6 மாதம் தங்குறதுக்கு விவசாயி முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் 6 மாத காலத்துக்குள்ள நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி, நம்ம ஏழை தாயின் புதல்வன், விவசாயிகளுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தவர், அவரும் விவசாய குடும்பத்தில் பிறந்ததாகவே சொல்லப்படுவர். அந்த மோடி வந்து 6 மாச காலம் விட்டுருவாரா? உடனடியாக பார்த்துவாருங்க அப்படின்னு நம்முடைய சங்கி பெருந்தகைகள், நம்ம பாரதிய ஜனதா கட்சியுடைய உறவுகள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பார்க்க மாட்டார். ஏன்னா ஏற்கனவே 6 மாத காலம் நம்ம தமிழ்நாட்டுடைய விவசாயிகள்லாம் ஐயா கண்ணு தலைமையில் கிட்டத்தட்ட 200 பேர் டெல்லியில் போராடினாங்க. ஆனால் அவங்க போராடின காரணம் வேறு. 36,000 கோடி ரூபாய் தமிழ்நாடு விவசாயிகளுக்கு கடனாக வந்துருச்சு, அந்த கடன் தொகையை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி நம்முடைய விவசாயிகள் 6 மாத காலம் டெல்லியில் நிர்வாணமாக போராடினாங்க. விவசாயிகள் மானத்தை தான் பெருவாக மதிப்பாங்க. அந்த மானத்தை விட சிறுநீர் கழிக்கிற போராட்டம், சிறுநீரை உட்கொள்கிற போராட்டம், மலம் சாப்பிடுகிற போராட்டம் என்று எவ்வளவு மோசமாக போராட முடியுமோ, உச்சபட்சமாக போராட முடியுமோ அவ்வளவு போராட்டங்களையும் முன்னெடுத்தாங்க. எலியை கடித்து வாயில வச்சுக்கொண்டு எலிக்கறி சாப்பிடுகிற போராட்டம் என்று அறிவிச்சாங்க. கடைசியாக உச்சபட்சமாக நிர்வாணமாகவே டெல்லி வீதியில் போனாங்க. எதை பற்றியும் கவலைப்படலை. ஒரு நாள் கூட நம்ம பாரத தாயினுடைய புதல்வர், ஏழை தாயின் மகன், நம்ம பாரத் மாதா கி ஜே என்று முழங்குகிற நம்முடைய பாரத பிரதமர் மோடி வந்து எட்டி பார்க்கல. ஏன்னா அவருக்கு வந்து பிரியங்கா சோப்ராவுடைய கல்யாணத்துக்கு போக வேண்டிய தேவை இருந்துச்சு. அப்புறம் சன்னி லியோன் கூட மீட்டிங் இருந்துச்சு. பிள்ளை பிரியங்கா சோப்ராக்கு வந்து பேர் காலம் பார்த்து பிள்ளைக்கு பேர் வச்சு பல வேலைகள் அவர் சோழியாக இருந்ததுனால அங்கே வந்து போயிட்டாங்க. இந்த வேலைக்கு வர முடியல, ஐயாவுக்கு வர முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் ஐயா வந்து ஈசா ஐயாவை வந்து நம்ம ஈசா யோகா பிள்ளை சிவன் சிலைங்கிற பேரில் வேறு எவன் சிலையோ திறந்து வைக்க நேரம் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் நேரம் இருந்துச்சு. ஆனால் விவசாயிகளை பார்க்க நேரம் இல்லை. அந்த விவசாயிகளுக்கு எட்டி பார்க்காத நம்ம ஐயா மோடி இன்னைக்கு இவங்க கொண்டு வந்திருக்க சட்டத்தை எதிர்த்து, வேளாண் மசோதாவை எதிர்த்து போராடுற விவசாயிகளை வந்து எட்டி பார்ப்பாரா? நாம இங்க நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மிகப்பெரிய போராட்டமாக நினைக்கிறோம். உண்மையிலே ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து தமிழ்நாட்டில் கடந்த 50 ஆண்டு காலத்துல மொழிப்போருக்கு பிறகு நடந்த மிக முக்கியமான ஒரு வரலாற்று போராட்டம் ஜல்லிக்கட்டு போராட்டம். ஜல்லிக்கட்டு என்பது நம்முடைய உரிமை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜல்லிக்கட்டு என்பது நம்முடைய பண்பாடு, நம்ம கலாச்சாரத்தோடு சேர்ந்தது. அந்த ஜல்லிக்கட்டுக்காக இளைஞர்கள், மாணவர்கள், முதியவர்கள், பெண்கள்னு எல்லாரும் தரைக்கு இறங்கி போராடினாங்க. கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் வந்து 1 கோடி பேர் அந்த போராட்டத்தை நேரடியாக கலந்து கொண்டிருப்பாங்க. சென்னையில் மட்டும் லட்சக்கணக்கான மாணவர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்களும் வந்து அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை கலந்து கொண்டாங்க. ஜல்லிக்கட்டு மாடுகளை நம்ம வந்து பண்பாட்டு ரீதியாக, கலாச்சார ரீதியாக ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம், ஜல்லிக்கட்டு மாடுகளை வளர்க்குறோம். ஆனால் ஜல்லிக்கட்டுக்கு மாட்டை வளர்க்கணும்னா அதுக்கு ஆதாரமாக இருப்பது விவசாயம் தான். விவசாயம் நடந்தால் மட்டும்தான் ஜல்லிக்கட்டு மாட்டுக்கே உணவு கிடைக்கும். அந்த மாடு நண்பனாக இருக்கக்கூடிய மற்ற மாடுகளுக்கு வந்து விவசாயத்தான் பயன்படுத்தப்பட போகுது. அங்கிருந்து பால் வரப்போகுது, பாலும் விவசாயத்தான் சேர்ந்து வருது. ஆனால் அந்த ஜல்லிக்கட்டுக்கு போராட நாம அந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதாரமாக இருக்கிற விவசாயத்தை அளிக்கிற இந்த வேளாண் மசோதாவுக்கு எதிராக தமிழ்நாட்டு மாணவர்களோ, தமிழ்நாட்டு இளைஞர்களோ, ஏன் தமிழ்நாட்டு விவசாயிகளோ போராடலை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தம். நம்ம எல்லாரும் நினைக்கலாம், டெல்லியில இவ்வளவு பெரிய போராட்டம் நடக்குது, பஞ்சாப் விவசாயிகள், வட மாநில விவசாயிகள் கடுமையாக போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி எந்த கட்சியும் இல்லை, கம்யூனிஸ்டும் இல்லை, காங்கிரஸும் இல்லை, எந்த கட்சியும் இல்லை. விவசாயிகள் விவசாயிகளாகவே இருக்கிறாங்க. அவங்க அதிமுக விவசாய அணி என்றோ, திமுக விவசாய அணி என்றோ, கம்யூனிஸ்டுகள் விவசாய அணி என்றோ தனித்தனியாக இல்லை. இல்லை சாதி சங்க விவசாய அணிகள் என்றோ, டெல்டா விவசாயிகள் என்றோ, தென் மாவட்ட விவசாயிகள் என்றோ தனித்தனியாக இல்லை. அங்க விவசாயிகளாக இருக்காங்க, விவசாயிகளாக வர்றாங்க, விவசாயிகளாக போராடுறாங்க, விவசாயிகளாக தங்கள் குரலை ஓங்க ஒலிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு விவசாயிகள் போராடாமல் போனதுக்கான மிக முக்கியமான காரணம் இந்த வேளாண் மசோதா என்பது டெல்லியில் பஞ்சாப்ல இருக்கிற விவசாயிகளுக்கு மட்டும் எதிரானதல்ல, ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்கக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும் எதிரான சட்டம் தான் இந்த வேளாண் மசோதா. ஆனால் தமிழ்நாட்டில் ஐயா கண்ணு தலைமையில் ஒரு கூட்டம், பாண்டியன் தலைமையில் ஒரு கூட்டம், அப்புறம் வந்து திமுக விவசாய ஒரு கூட்டம், அதிமுக விவசாய ஒரு கூட்டம், இப்படி தனித்தனியாக விவசாயிகளை பிரிச்சுட்டாங்க. ஒரு பக்கம் பிஜேபி வந்து ஒரு விவசாய கூட்டம் வச்சிருக்குது, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் ஒரு விவசாய கூட்டம் வச்சிருக்குது, கம்யூனிஸ்ட் தனியாக வச்சிருக்குது. இப்படி தனித்தனியாக பிரிஞ்சனால தமிழ்நாட்டில் ஒற்றுமை இல்லாமல் தமிழ்நாட்டில் கூடிய விவசாயிகளுக்கு யார் தலைவர் சொல்லுங்க? ஐயாகன்னு போறான்னா பாண்டியனுக்கு பிடிக்காது, பாண்டியன் போறான்னா ஐயாகனுக்கு பிடிக்காது. ஐயாகன் தலைமையில் 50 பேர், பாண்டியன் தலைமையில் 50 பேர், திமுக ஒரு பக்கம் அது பக்கம் பிரிச்சுட்டு போயிடும், இன்னொரு பக்கம் சாதியா விவசாயிகளுக்குள்ளே பல சாதி. இப்படி இருந்தா விவசாயிகள் எப்படி ஒற்றுமை இருக்கும்? பஞ்சாப் விவசாயிகள் உலகத்திற்கே சோறு போட்ட தமிழ்நாடு. ஆனா பஞ்சாப் விவசாயி போராடுறான், தமிழ்நாட்டு விவசாயி பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். போராடினாங்க, ஆர்ப்பாட்டம் தெரிவிச்சாங்க, கலெக்டர் ஆபீஸ் ஐயா கண்ணு தலைமையில முற்றுக்கிட்டாங்க, திருச்சியில கூட எல்லாம் பண்ணாங்க. எத்தனை நாள்? ஒரு வாரம். அதோட முடிஞ்சு கதை முடிஞ்சு. ஒரு எல்லாமே அடையாள போராட்டங்கள் முடிஞ்சு போச்ச ஒழிய அழுத்தமான போராட்டங்கள் தமிழ்நாடு மாறாமல் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் இங்க இருக்கிற மிகப்பெரிய கொள்ளைகளாக மாறி இருக்கிற இந்த திமுக அதிமுகங்கிற திருட்டு திராவிட கட்சிகள். இந்த திராவிட கட்சிகள் விவசாயிகளை சுக்கு சுக்கா உடைச்சி சங்கம் சங்கமா பிரிச்சு ஒன்று சேர விடாம தடுத்து விவசாயத்தையே அழிக்க வருகிற இந்த போராட்டத்துக்கு எதிராக கூட போராடவில்லைங்கிறது தான் சத்தியமான உண்மை. அப்புறம் தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து குரல் கொடுத்துருக்காங்க. நம்ம மறுக்கலை, ஜல்லிக்கட்டுக்காக ஒரு உணர்வு வேகத்தில் எல்லாரும் போராடினாங்க. அந்த ஜல்லிக்கட்டில் போராடின பல பேருக்கு வந்து ஜல்லிக்கட்டை பற்றி தெரியாமல் இருந்துச்சுன்னா போராட்ட களத்தில் போய் தெரிஞ்சுக்கிட்டாங்க. உண்மையில அந்த போராட்டம் வந்து ஒரு சிறப்பான போராட்டம். ஆனால் ஜல்லிக்கட்டுக்கே ஆதாரமாக கூடிய விவசாய எதிர்த்து ஒரு சட்டம் வந்திருக்குது. அந்த சட்டத்துக்கு எதிராக குறைந்தபட்சம் இணைய வழிகளில், நீ களத்துக்கு எதிராக இறங்கி போராட வேணாம், இணைய வழிகளிலேயாவது அந்த வேளாண் மசோதாவுக்கு எதிராக உள்ள கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் மிக மிக குறைவு. இந்த வேளாண் மசோதாவை எதிர்ப்பதை தாண்டி டெல்லியில் நடக்கிற அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுப்பதை தாண்டி தமிழ்நாட்டில் இப்போ என்ன நடக்குன்னா, மாஸ்டர் படத்துடைய ட்ரெய்லர் எப்போ வரும், மாஸ்டர் ஓடிடியில் வருமா, தியேட்டரில் வருமா, தியேட்டரில் வந்த பிறகு அமேசானில் வருமா, நெட்ஃப்ளிக்ஸில் வருமா, இங்கே ஒரு கூட்டம். இன்னொரு பக்கம் வலிமை படத்தில் வந்து இவருக்கு அஜித்துக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆனது கால் முட்டில் ஆக்சிடென்ட் ஆச்சா இல்லை முதுகுல ஆக்சிடென்ட் ஆச்சா, இல்லை வலிமை படத்தில் வந்து அவருக்கு பைக்கை தூக்குனாரா, அது கயிறு போட்டு தூக்குனாரா, உண்மையிலே தூக்குனாரா, வலிமை படம் பொங்கலுக்கு வருதா இல்லை ஏப்ரல் 14 வருதா, எந்த இளவுல வந்தா நமக்கு என்னடா? அவர் வர்றாரு, நடிக்கிறாரு, 30 கோடி 40 கோடி சம்பளம் வராரு. விஜய் நடிக்கிறாரு, 40 கோடி சம்பளம் வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போயிடுவாரு. ஆனா அதையே புலப்ப படம் வரட்டும், தியேட்டர்ல பாருங்க, கொண்டாடுங்க, ரசிங்க, மாட்டுக்கிறதுல அது அப்டேட் எப்போ வரும், மயிரை புடுங்கிட்டு வருமா புடுங்காதா, இதெல்லாம் இங்க தேவையாடா? அது ஒரு படம் வரட்டும், தியேட்டர்ல பார்க்கலாம், கொண்டாடுங்க, ரசிங்க. ஆனா அதை விட்டுட்டு என்ன வலிமை படம் வந்தாதான் தமிழ்நாட்டிலே புரட்சி வெடிக்கிற மாதிரி வலிமை படம் என்ன சுபாஷ் சந்திர போஸ் படமா, இல்லை வந்து வலிமை வந்து புலித்தேவன் வாழ்க்கை வரலாற்று, மருதுபாண்டி வாழ்க்கை வரலாற்று, இல்லை தீரன் சின்னமலை வாழ்க்கை வரலாற்று அஜித் நடிக்கிறாரா? வலிமை ஒரு படம், ஒரு போலீஸா நடிக்கிறாரு, வரட்டும் பார்த்துக்கலாம். வலிமை அப்டேட் தினமும் ட்விட்டர்ல ட்ரெண்டிங் அதுதான். இந்த பக்கம் மாஸ்டர், இந்த பக்கம் வலிமை. அஜித் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையா இருக்கான். பெரும்பான்மை இளைஞர்கள் மூலம் அதுல தான் இருக்கீங்க. அந்த இளைஞர்கள் அவங்களை கொண்டாடுங்க, தப்பு இல்லை. ஆனா அதை திரைக்குள்ள மட்டும் வைங்க. அதை விட்டுட்டு முழுக்க முழுக்க சமூக ஊடகங்களை நல்ல விஷயத்திற்காக, நல்ல சமுதாய சிந்தனைக்காக பயன்படுத்த வேண்டிய சமூக ஊடகத்தை, அது ஊடகமே சோசியல் மீடியாங்கிறது சமூகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய மீடியா தான் சமூக வலைதளம் என்று பயன்படுத்தப்படுது. அது திரை மீடியா இல்லை. ஆனால் அதை அந்த சமூக ஊடகத்தை, அந்த சமூக வலைதளத்தை நீங்கள் எதுக்கு பயன்படுத்துறீங்க? முழுக்க முழுக்க சினிமாவுக்காக மட்டுமே பயன்படுத்துறீங்க. வேற எங்கேயாவது மோகன்லால் மம்முட்டின்னு சொல்லி கேரளாவில் என்னைக்கா ட்ரெண்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? மோகன்லாலா மம்முட்டியான்னு ட்ரெண்ட் பண்ணி என்னைக்கா பார்த்துருக்கீங்களா? ஆந்திராவில், கர்நாடகாவில், மும்பையில் அமிதாப் பச்சனுக்கு இல்லை அபிஷேக் பச்சனு இல்லை வந்து ஹிருத்திக் ரோஷன் யாராவது ட்ரெண்ட் பண்ணி பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த இளவு கர்மாந்திரம். அஜித்தா, விஜயா, ரஜினிகாந்தா, கமலஹாசனா, அண்ணாத்த எப்போ வரும், புடுங்கிட்டு வருமா, புடுங்காம வருமா, அதில் மண்டையில் மயிர் இருக்குமா, மயிர் இருக்காதா, அவருக்கு மீசை இருக்குமா, மீசை சிரைச்சிட்டு வருவாரா, என்ன சிரைச்சி வந்து நமக்கு என்னடா? இதை பார்க்கும்போது நமக்கு வெறுப்பு தான் வருது. அஜித் மேலையோ, விஜய் மேலையோ, ரஜினிகாந்த் மேலையோ, இல்லை கமலஹாசன் மேலையோ நமக்கு கோபம் இல்லை. ஆனால் இந்த பின்னாடி சொல்ற இந்த இளைஞர்கள் இந்த வயசுல தான் அரசியல் ஆர்வம் கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கிற கேடுகட்ட திராவிட கட்சிகளை ஒழிக்கணும். இந்த திராவிட கட்சிகள் 50 வருஷமா தமிழ்நாட்டை நாசமாக்கிருச்சு, மீண்டும் நாசமாக்க துடிச்சுக்கிட்டு இருக்கு. தேர்தல் இன்னும் 6 மாசம் வரப்போகுது. இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை முடிப்பதற்கான இந்தியாவுடைய விவசாயிகளை, மாணவர்களை, மீனவர்களை எல்லாவற்றையும் அழிப்பதற்கான எல்லா திட்டத்தையும் போட்டிருக்காங்க. அதை எதிர்த்து போராட வேண்டிய இளைஞர்கள், மாணவர்கள் முழுக்க முழுக்க சினிமாவில் மூழ்கி அஜித், விஜய், ரஜினி, கமல்னு சொல்லி அதை பின்னால் அலைவருடைய நோக்கம் என்ன? என்ன நமக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க? என் பயன் ஒன்றும் இல்லை. அவன் சம்பாதிச்சு கோடி கோடி வீட்டுக்கு போயிடுவான். நம்ம வழக்கம் போல நம்ம வேலையை பார்த்து தான் இருக்க போறோம். அதனால அதெல்லாம் தூரத்துக்கு போட்டுட்டு இந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக ஒரு குறைந்தபட்சம் ஒரு ட்வீட், டெல்லியில போராடுகிற இந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை ஆதரிக்கிற ஒரு ட்வீட் போடுங்க. அது உண்மையிலே அஜித்துக்கு பெருமை சேர்க்கும். அஜித் ரசிகர்கள் செய்யுங்க. விஜய் ரசிகர்கள் குறைந்தபட்சம் விஜய் நல்ல எண்ணத்தோடு இருக்காரு, விஜய் நல்ல மனசோட இருக்காரு, அவங்க அப்பா அரசியல் வர கூட அவர் எதுக்குறாரு. அந்த விஜய் போல நீங்க இருங்க. விஜய் வந்து கண்டதுக்கு வந்து ட்விட்டு போட்டு இல்லை, அதே போல நீங்கள் விவசாயிகளுக்கு ஆதரவாக ட்விட்டு போடுங்க, அது விஜய்க்கு பெருமை சேர்க்கும். ரஜினிகாந்த் ரசிகர்கள், ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வர்றேன் அரசியல் வரேன்னு சொல்லி அவர் அரசியலுக்கு வர போறது இல்லை, அவர் பாட்டில் ஓய்வு எடுக்கிறாரு. அதே போல நீங்க என்ன பண்ணுங்க, ரஜினிகாந்துக்கு உண்மையிலே பெருமை சேர்க்கணும்னா அண்ணாத்தில மீசை இருக்குமா மீசை இருக்காதுன்னு கேட்கறத விட்டுட்டு அண்ணாத்த இப்போ ட்விட்டை போட்டு விவசாயிகளுக்கு ஆதரவாக ஒரு ட்விட்டை போடுங்க. அதுதான் உண்மையிலேயே ரஜினிகாந்துக்கு பெருமை சேர்க்கும். ஒரு நாட்டில் ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு அந்த நாடு வந்து ஏழை நாடுன்னு சொல்றாங்க. ஒரு நாட்டில் ஒரு விவசாயி தற்கொலை செய்து கொண்டால் அந்த நாடு மிக மிக மோசமான நாடுன்னு சொல்றாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும் இது வரைக்கும் 10,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கடந்த 5 ஆண்டுகளில் 10,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தற்கொலை பண்ணி செஞ்சிருக்காங்க. விவசாயத்தை நடத்த முடியல, கடன் தொல்லையில தண்ணீர் இல்லாமல் விவசாயிகள் தற்கொலை பண்ணி சாகுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தேசமாக இந்தியா மாறி வருது. குறைந்தபட்சம் நமக்கு இருக்கிற இப்போது இருக்கிற விவசாயிகளை காப்பாற்றணும், இருக்கிற விவசாயத்தை காப்பாற்றணும். நாம வெளிநாடுகளை பிச்சை எடுக்காம இப்படி இன்னைக்கு சோமாலியா பார்க்கிறோம். சோமாலியா என்கிற தேசம் இந்தியாவை போல செல்வ செழிப்போடு இருந்த தேசம்தான் இன்றைக்கு மிக மோசமான தேசமாக மாறி வருகிறது. அந்த மக்களை பார்க்கிறோம், ஒட்டிய கண்ணம் ஒடுங்கிய வயிறோட பிச்சை எடுப்பது போல அந்த மக்கள் நிற்கிறாங்க. அதுபோல நிலைமை நமக்கும் வராமல் இருக்கணும்னா இருக்கிற விவசாயத்தையும் இருக்கிற விவசாயிகளையும் காப்பாற்றணும். அதற்கு குறைந்தபட்சம் இன்னைக்கு டெல்லியில வேளாண் மசோதா என்கிற இந்த கொடுமையான மசோதாவை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிற அந்த விவசாயிகள் பக்கம் நிற்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. அந்த போராட்டம் வெல்லட்டும், வேளாண் மசோதா ஒளியட்டும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.